கிராமத்தின் ஓரமாக அமைந்திருந்த சின்ன வீட்டில் விவசாயி முத்துசாமி தனது பதினாறு வயது மகன் செல்வத்துடன் வாழ்ந்து வந்தார். அவரது வாழ்க்கை துணைவியார் இறந்து ஐந்து ஆண்டுகள் ஆகியிருந்தன. அவருக்கு ஆறுதலாக இருந்தது அவரது வயதான கழுதை மீனா. ஆனால் இப்போது மீனா வயதாகிவிட்டதால் வேலைக்கு உபயோகப்படாமல் போயிற்று. கடன்களும் அதிகரித்துக் கொண்டிருந்தன.
அப்பா, மீனாவை நாம் எப்படி விற்க முடியும்? அது எங்கள் குடும்ப உறுப்பினர் போலல்லவா இருந்து வந்திருக்கிறது.
என்றான் செல்வம் கழுதையின் கழுத்தை வருடிக்கொண்டே. முத்துசாமியின் கண்கள் நீராகின.
மகனே, உண்மைதான். ஆனால் நமது நிலைமை என்ன? புதிய கன்று வாங்க பணம் வேண்டும். மீனாவை விற்காவிட்டால் நமது விவசாயமே பாதிக்கப்படும்.
இரவு முழுவதும் யோசித்த முத்துசாமி காலையில் எழுந்து முடிவை தெரிவித்தார்.
செல்வம், நாம் இன்று மீனாவை அருகிலுள்ள சந்தைக்கு அழைத்துச் செல்வோம். நல்ல விலை கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
செல்வத்தின் இதயம் கனத்தது. ஆனால் தந்தையின் தீர்மானத்தை மாற்ற முடியாது என்பதை அறிந்தான். கழுதை மீனாவை அழைத்துக் கொண்டு தந்தையும் மகனும் கிராமத்தை விட்டு வெளியேறினர். வெயில் அதிகரித்துக் கொண்டிருந்தது. இருவரும் கழுதையுடன் நடந்தே சென்றனர்.
ஐயா, கழுதை சும்மா நடக்கிறதே, இதன் மேல் யாராவது ஒருவர் ஏறிக்கொள்ளலாமே. இப்படி நடந்தால் நீங்கள் சோர்வாகி விடுவீர்கள்.
முத்துசாமி சிறிது நேரம் யோசித்தார்.
அவர் சொல்வது சரிதான். செல்வம், நீ மீனாவின் மேல் ஏறிக்கொள்.
செல்வம் முதலில் மறுத்தான். ஆனால் தந்தையின் வற்புறுத்தலுக்கு முன் சரணடைந்தான். அவன் கழுதையின் மேல் அமர்ந்ததும் முத்துசாமிக்கு ஒரு வகையான திருப்தி ஏற்பட்டது. தன் மகனுக்கு சிறிது ஓய்வு கிடைத்தது என்பதில் மகிழ்ச்சியடைந்தார். அவர்கள் சிறிது தூரம் சென்றபோது ஒரு நடைப்பயணி அவர்களை நிறுத்தினார். அவர் செல்வத்தை கடிந்து கொண்டார்.
இதோ பாருங்க, இந்த இளைஞன் எப்படி சுகமாக அமர்ந்து செல்கிறான். வயதான தந்தையை நடக்க வைக்கிறானே, இது தகுமா?
செல்வத்தின் முகம் சிவந்தது. அவன் உடனே கழுதையிலிருந்து கீழே குதித்தான்.
அப்பா, நீங்கள்தான் ஏற வேண்டும். நான் நடந்து போகிறேன்.
முத்துசாமி மறுத்தார். ஆனால் செல்வம் விடவில்லை. இறுதியில் முத்துசாமி கழுதையின் மேல் ஏறினார். செல்வம் பக்கவாட்டில் நடந்து சென்றான். அடுத்த கிராமத்தின் நுழைவாயிலில் ஒரு வயதான பெண்மணி அவர்களை பார்த்து கடிந்து கொண்டாள். ஐயோ, இந்த சின்ன பையனை நடக்க வைத்துவிட்டு நீங்கள் கழுதையின் மேல் அமர்ந்து செல்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கமில்லையா? முத்துசாமியின் முகம் வாடியது. அவர் உடனே கழுதையிலிருந்து இறங்கினார். இப்போது இருவரும் மீண்டும் நடந்தே சென்றனர். ஆனால் மனத்தில் ஒரு குழப்பம்.
<laughs> பாருங்க, இந்த இரண்டு பேரும் முட்டாள்கள் போல் நடக்கிறார்கள். கழுதை சும்மா நடக்கிறது. இருவரும் ஏன் அதன் மேல் ஏறிக்கொள்ளக்கூடாது?
முத்துசாமி மகனின் முகத்தை பார்த்தார். இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டனர்.
சரி, இருவரும் சேர்ந்து ஏறிக்கொள்வோம்.
இருவரும் கழுதையின் மேல் ஏறினர். மீனா சிறிது பின்னடைத்தது. ஆனால் தொடர்ந்து நடந்தது. அவர்களை ஒட்டி ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒருவர் உள்ளூர் விலங்குகள் காப்பக சங்க செயலாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார்.
நீங்கள் இருவரும் இந்த வயதான கழுதையின் மேல் ஏறி அதை துன்புறுத்துகிறீர்கள். இது சட்டவிரோதமானது. உடனே இறங்குங்கள்.
முத்துசாமியும் செல்வமும் திகிலுடன் கழுதையிலிருந்து இறங்கினர். அவர்களின் மனம் முற்றிலும் குழப்பமடைந்தது.
அப்பா, இனி யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நாமே இதை தூக்கிக் கொண்டு போகலாம்.
முத்துசாமி இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டார். இருவரும் சேர்ந்து கழுதையின் கால்களைக் கட்டி ஒரு வலுவான கம்பில் சேர்த்து மாட்டி தோளில் தூக்கிக் கொண்டனர். கழுதை பயத்தால் கத்தியது. ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. கிராமத்தை அடைய அவர்கள் ஒரு பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. பாலத்தின் மீது நடந்து கொண்டிருந்த போது ஆற்றங்கரையில் இருந்த குழந்தைகள் இந்த வினோத காட்சியை பார்த்துச் சிரித்தனர். கைத்தட்டலும் சிரிப்பொலியும் கேட்ட கழுதை பயந்து துள்ளியது. முத்துசாமியும் செல்வமும் சமநிலையை இழந்தனர். கழுதை கயிற்றிலிருந்து விடுபட்டு ஆற்றில் விழுந்தது.
மீனா
என்று கத்தினான் செல்வம். கால்கள் கட்டப்பட்டிருந்த கழுதை நீந்த முடியாமல் ஆழத்தில் மூழ்கியது. முத்துசாமியும் செல்வமும் ஆற்றில் குதிக்க முயன்றனர். ஆனால் பலமான நீரோட்டம் அவர்களை தடுத்தது. அவர்களால் கண்ணீர் மட்டுமே வடிக்க முடிந்தது. இருவரும் நனைந்த உடையோடு வறண்ட உள்ளத்தோடு கிராமத்தை நோக்கி நடந்தனர். செல்வம் தனது தந்தையின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னான்.
அப்பா, நாம் எல்லோரையும் திருப்திப்படுத்த முயன்றோம். ஆனால் இறுதியில் எல்லாவற்றையும் இழந்தோம்.
முத்துசாமி தனது மகனின் தோளை தட்டிக் கொடுத்தார்.
மகனே, இன்று நாம் கற்றுக்கொண்ட பாடம் விலை மிகுந்தது. பிறர் சொல்லை கேட்போம், ஆனால் அதை குருட்டுத்தனமாக பின்பற்றக்கூடாது. சுயமாக சிந்தித்து சரியான முடிவை எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
உலகத்தில் எல்லோரும் ஏதோ ஒன்றைப் பற்றி கருத்து தெரிவிப்பார்கள். எனவே எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிப்பது வீண் முயற்சியே. பிறர் சொல்லை கேட்பதை விட சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பதே சிறந்தது. அவர்கள் இருவரும் அன்று இழந்தது ஒரு கழுதை மட்டுமல்ல, பிறர் அபிப்பிராயங்களுக்கு அடிமையாகி போகும் மனப்பான்மையையும் இழந்தனர். தன். ஆனால் அந்த இழப்பு அவர்களுக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்தது. சுய சிந்தனையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களே வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை அடைவார்கள்.